ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்கு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பாதாம் பவுடர், பாதாம் மிக்ஸ் பவுடர்னு சொல்லலாம். இதில் வந்து 5 விதமான நட்ஸுகளை நம்ம சேர்க்க போகிறோம். முதல்ல பாதாம், முந்திரி, வால்நட்டு, பிஸ்தா பருப்பு அண்டு பூசணி விதை இதெல்லாம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இது வறுக்கிற பக்குவம் ரொம்ப நல்லது. ஏன்னா கொஞ்சம் அப்படி இப்படி வறுத்துட்டுனா கூட மாவு வந்து பூசணம் பிடிச்சிடும். அதனால் கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகிற மாதிரி நம்ம வறுத்து எடுத்துடலாங்க. வறுத்து எடுத்துட்டு இது கொஞ்ச நேரம் ஆறிக்கிட்டோம். ஆறின பிறகு ஒரு மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து குழந்தைங்க முதல் பெரியவங்க வரையும் குடிக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க்கு தாங்க. எளிமையான முறையில் வந்து இதை நம்ம வீட்டிலே செய்து சாப்பிட்லாம். கடையில் வாங்குறதுலாம் வந்து ரொம்ப கலப்படங்கள்லாம் இருக்கும். அதனால் அதை தவிர்த்து நம்ம வீட்டிலே சிம்பிளாக கொஞ்சம் கொஞ்சமாக, நிறைய வாங்க வேண்டாம், சிம்பிளாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி நம்ம இந்த பாதாம் மிக்ஸை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இது வந்து குழந்தைகளுக்கு வந்து தந்தோம்னா ரொம்ப ஆரோக்கியமாகவும் எலும்புகள்லாம் வந்து நல்ல பலமாகவும் இருக்குங்க. இதில் கூடவே இதில் வால்நட்டு சேர்க்கறதுனால மூளையை வந்து நம்ம நல்ல சுறுசுறுப்பாக இயங்க செய்யக்கூடியது. சரி, இப்போ வறுத்து எடுத்து வச்சாச்சுங்க. இதுக்கு கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விட்டுடுவோம். ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி கப்பில் போடுவோங்க. ஒவ்வொன்றா சேர்த்து நம்ம பல்ஸ் மோட்டில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த ட்ரிங்க்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம எவ்வளோ வீண் செலவுலாம் பண்ணிடுறோம், அதில் கொஞ்சம் மிச்சம் பிடிச்சி இந்த ஹெல்த்தியான பாதாம் மிக்ஸ் பவுடரை நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா இது காலை வேளையிலையும் சாப்பிட்லாம், இரவு வேளையிலையும் நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த ட்ரிங்க் வந்து ரொம்ப நல்லது. குறிப்பாக இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க. இப்போது மிக்சியில் போட்டு பல்ஸ் மோட்டில் போட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்துக்கினா இந்த நேரத்தில் லைட்டாக ஒரு மஞ்சள் நிறத்தில் வரும், மஞ்சளும் கொஞ்சம் சேர்த்துக்கணுங்க. பிறகு பால் வந்து ஒரு டம்ளர் எடுத்து காய்ச்சிக்கலாங்க. காய்ச்சி ஒரு டம்ளரில் ஊற்றிக்கிட்டு அதில் நமக்கு தேவையான இந்த பாதாம் மிக்ஸ் பவுடர் வந்து சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி கலக்கி எடுத்துக்கலாங்க. இது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதும் சுவையானதும் மனமிக்கமானதாகவும் இருக்கக்கூடியது. கண்டிப்பாக இந்த ஹெல்த் மிக்ஸை நீங்களும் வீட்டில் செய்து வச்சுக்கிட்டு ஏறக்குறைய ஒரு 2 மாதம் 3 மாதம் வரைக்கும் இது கெடாமல் இருக்கும். செய்து வச்சுட்டிங்கன்னா தேவைப்படும் போது எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இது நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. நீங்களும் இதை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு தாட்டி இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய வீடியோவுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. அதுக்காக உங்களுக்கு மிக்க நன்றிங்க.
நீங்களும் செய்து இதை சாப்பிடுங்க. நன்றிங்க. மிதமான சூட்டில் இது வந்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் கூலாகவும் சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க.